இப்பொழுது எங்க பிள்ளைகளுக்கு இறங்குவீராக.
தேவனுடைய மகிமை இறங்குகிறதுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தருடைய மகிமை இறங்குகிறதுக்காக ஸ்தோத்திரம். உன் துக்க நாட்கள் முடிந்து போகுது. நீ அழுது அழுது நீ வேதனைப்பட்டது போதும் என்று ஆண்டவர் சொல்றாரு.
அங்கிள் வந்து எனக்காக ப்ரே பண்ணாங்க. எனக்கு இப்போ வலிக்கிறது இல்லைங்க. இந்த அற்புதத்தை செஞ்ச இயேசுப்பாவுக்கு கோடான கோடி நன்றி.
என் அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் விசேஷித்தவர்கள். அன்பானவர்களே, நடக்க முடியாத காரியத்தை முடித்து வைக்கிறவர் தான் தேவன்.
நம்ம சோர்வுற்று இருக்கும்போது, when our hearts filled with sorrows, நம்மளோட இருதயம் அப்படியே ஒரு துக்கத்தால நிறைந்திருக்கும் பொழுது, நம்ம கண்ணுல நீர் பொங்கி வரும்பொழுது கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன்.
இந்த நாளிலும் ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் பண்ண போகிறார். உங்களுடைய வாழ்க்கையிலே ஏராளமான போராட்டங்கள் நிறைந்ததா இருக்கிறதா? எத்தனையோ பேர் ஜெபித்தும் ஒரு முடிவு வராமல் திகைத்து போயிருக்கிறீர்களா? Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நாம் ஒரு விஷயத்துக்கு ஒருமனப்பட்டு ஜெபித்தோம் அப்படின்னா பரலோகத்திலிருந்து அதுக்கு பதில் அருளப்படும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. கணவன் மனைவி ஒரு விஷயத்துல இப்ப கடன் பிரச்சனைன்னு கூட அவங்க தனியாக ஜெபம் பண்ணுவாங்க, இவங்க தனியாக ஜெபம் பண்ணுவாங்க, இல்லை அவங்க தனியாக புலம்புவாங்க, இவங்க தனியாக புலம்புவாங்க. ஒரு விஷயத்துக்கு ஒரு மனம் இருந்தால் நிச்சயம் ஆண்டவர் அந்த ஒரு மனத்தை நிச்சயம் என்ன பண்ணுவார்? கேட்டு பார்த்து பதில் கொடுப்பார். மத்தேயு புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் சொல்லுகிறது, அல்லாமலும் உங்களில் 2 பேர் தங்கள் வேண்டிக் கொள்ள போகிற எந்த காரியத்தை குறித்தாகிலும் பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால், பாருங்க, பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினாலே அது அவர்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். என் அன்பான தேவ பிள்ளைகளே, பூமியில எவைகளை ஒருமனப்பட்டு கேட்கிறோமோ அது பரலோகத்திலிருந்து அருளப்படுமா? அதுவும் பிதா நமக்கு என்ன பண்ணுவாரா? அருள் செய்வார் என்று சொல்லுகிறது. அப்போ ஜெபிக்கிறதுக்கு முன்பதாக நீங்களும் உங்க கூட இருக்கிற பார்ட்னர், அது ப்ரேயர் பார்ட்னராக இருக்கலாம், உங்க கணவனாக இருக்கலாம், உங்க நண்பனாக இருக்கலாம், உங்க நண்பியாக இருக்கலாம், யாராக இருக்கட்டும். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, நீங்கள் ஜெபிப்பதற்கு முன்பதாக என்ன காரியத்துக்காக ஜெபிக்க போறீங்க அதை ஒருத்தர் பேசி அதில் ஒரு மனத்தில் வந்து நாம் ஜெபிக்க போகிறோம். ஒரு மனம் அப்படின்னா ஒரே வேதனையோடு எனக்கு என்ன வலிக்குமோ அதே அந்த வலியை மற்றவர்களும் சுமக்கணும். நான் எந்த சூழ்நிலை இருக்கிறேன் என்பதை அவங்க அறிந்து அந்த சூழ்நிலையை புரிந்து அவங்கள இணைந்து ஜெபிக்கணும். அப்படி ஒருமனப்படும் பொழுது பரலோகத்திலிருந்து பிதா நிச்சயம் நமக்கு அருளை செய்வார். பாருங்களேன், அப்போ 2 பேர் ஒரு மனமாக ஜெபிக்கணும். ஸோ இனி நீங்கள் ஜெபிக்கும் பொழுது ஒரு ப்ரேயர் பார்ட்னரை வச்சுக்கோங்க.
அவங்களோட இணைந்து ஜெபிங்க, அவங்களோட சொல்லுங்க. இணைந்து ஜெபிக்கும் பொழுது என் அன்பான தெய்வ பிள்ளைகளை, இந்த ப்ரேயர் பார்ட்னர் கூடிய மட்டும் உங்களுடைய ஹஸ்பண்டா இல்லைன்னா உங்களுடைய ஒய்ஃபாக இருந்தால் நல்லாயிருக்கும். சரிங்களா? இல்லைன்னா பிள்ளைகளாக இருக்கிறீங்க, வாலிப பிள்ளைகளாக இருக்கிறீங்கன்னா ஒரு நல்ல சகோதரன், நல்ல சகோதரி, சகோதரன் சகோதரனோட, சகோதரி சகோதரியோடு கூட இருந்தீங்கன்னா அது நன்மையாக இருக்கும். ஒரு நல்ல ஜெப குழு, ஒரு நல்ல ஐக்கியத்தோடு நீங்கள் ஜெபிக்கும் பொழுது நிச்சயம் ஆண்டவர் உங்கள் ஜெபத்துக்கு பதில் கொடுப்பார். ஈஸியாக நடந்துடும். ஏன்னா ஒரு விஷயத்தை ஒருத்தராக செய்கிறத காட்டிலும் ரெண்டு பேர் செய்தால் சீக்கிரம் முடிஞ்சிடும், எளிதாக முடிஞ்சிடும். அதனால தான் இரண்டு பேர் இணைந்து ஜெபிக்கணும்னு சொல்லுது. இணைந்து ஒரு மனமாக கேட்கணும் அப்படின்னு சொல்லுது. அங்கே ரெண்டு ஏதாவது கருத்து வேறுபாடு இருந்துச்சுன்னா பதில் கிடைக்காது. ஸோ கருத்து வேறுபாடை கலைத்து ஒருமனப்பட்டு ஜெபிக்கும் பொழுது நிச்சயம் ஆண்டவர் பதில் கொடுப்பார். ஜெபம் பண்ணலாமா? பரலோக தகப்பனே, நானும் அன்பு பிள்ளைகளை ஒருமனப்பட்டு ஜெபிக்கிறோம். நாங்கள் ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா குறைபாடுகள் தடுத்து ஆசீர்வாதத்தை தடுத்து நிற்கிற ஒவ்வொரு காரியங்களையும் இயேசுவின் நாமத்தினால நிர்மூலமாக்குறோம். தேவனுடைய பிரசன்னம் இப்பொழுதும் அன்பு பிள்ளைகள் மேலே ஊற்றப்பட்டு அவர்களுக்கு இருக்கிற எல்லா போராட்டத்திலையும் முடிவு கொண்டு வந்து ஆசீர்வாதமாய் நடத்தும்படியாக ஜெபிக்கிறேன். பெரிய காரியங்களை செய்யும் இயேசுவின் நாமத்தினாலே. ஆமென், ஆமென், ஆமென். உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கிறார்.